அனைவருக்கும் வணக்கம். என் பெயரோ லியோனா பிரைசி. எனது வகுப்போ நான்கு. எனது பள்ளியோ ஏடிடபிள்யூ வடகரையாகும். மொழிகளிலே மூத்த மொழி என் தாய் தமிழ் மொழிக்கு முத்தான முன்னூறு கோடி வணக்கம். நல்ல தீர்ப்பை வழங்கும் நடுவர்களே, அறிவில் சிறந்த ஆசான்களே, நான் பேச வந்த தலைப்பு பசுமையான பாரம்பரியம். பாரம்பரியம் என்றால் என்ன? நாம் வாழ்ந்த வாழ்க்கை, நாம் தாய் தந்தையர், நமது தாத்தா பாட்டி, நமது தாத்தாவோட தாத்தாவோட தாத்தாவோட, மொத்தத்தில் நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை விவரித்து விடை கொடுக்க போகிறதே என்னுடைய பேச்சு. ஐயா, பசுமையும் பாரம்பரியமும் நமது இரு கண்கள் போன்றது. தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. அதனால்தான் அசோகர் சாலையோரமெல்லாம் மரங்களை நட்டார். வழிப்போக்கர்களுக்கு நிழல் தரும், நாடு நலம் பெற மழை தரும், பூமிக்கு குளிர்ச்சி தரும் என்று. இன்று நாம் மரங்களை வெட்டினால் நாளைய தலைமுறை நிழலை தேடி அலையும். எனவே இயற்கையுடன் இணைந்து பசுமையான பாரம்பரியத்தை காப்போம். கல்லை பிளந்து நீரெடுத்து, காற்றை பிழிந்து சாரெடுத்து, எரிமலைக்கு சரிமலையாயிருக்கும் சிங்க தமிழ்நாடு எங்க தமிழ்நாடு, சங்க தமிழ்நாடு. பசுமையான பாரம்பரியம் மிகுந்த உங்க தமிழ்நாடு. அகமாகி புறமாகி ஆனந்தமாகி பொன்னாகி பொருளாகி சுகமாகி சுகந்தமாகி அண்ட பகுதியில் உண்ட உறக்கம் அள்ள குறையாத அச்சய பாத்திரம், சொல்ல குறையாத பாரம்பரியம் தான் தஞ்சாவூர் நெற்களஞ்சியமும் கோயம்புத்தூர் மான்செஸ்டரும். இது நமது பசுமையான பாரம்பரியம் தானே. பொன்னந்தி வேளையிலே பூ பூக்கும் காலையிலே பொத்தாமரை பூத்திருக்கும் நேரத்திலே வீட்டின் முற்றத்திலே வண்ண வண்ண கோலமும் இருக்கும், வகை வகையான வண்ணமும் இருக்கும், குங்குமம் மஞ்சளும் இருக்கும். இது நமது பாரம்பரியம் தானே. விலங்கென வாழ்ந்தவனையும் வியத்தகு விஞ்ஞானம் படைத்தவனையும் ஈன்று புறந்தந்தவள் பெண்தானே. காளான்களை வெட்டுவதற்கு கோடாரியை கொண்டு வந்த கோமாளியா நாங்கள்? முறத்தை கொண்டு புலியை அடித்து துரத்திய தமிழ்நாட்டு சிங்க பெண்கள் நாங்கள். அதே பாரம்பரியத்தை காப்போம். நமது பாரம்பரிய இசையும் நடனமும் பரதமும் கரகமும் காவடியும் தப்பும் தவிலும் நாயனமும் மத்தளம் ஒன்றோடு ஒன்றாக கலந்து நற்கரும்பு சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத சுவை கலந்து இருக்கும் அல்லவா? பாரம்பரிய இசையும் நடனமும் தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும். வெத்தலைக்கும் பித்தளைக்கும் பட்டுக்கும் பூட்டுக்கும் பூவுக்கும் அல்வாவுக்கும் முறுக்குக்கும் பெயர் போன நகரங்களை நாம் இன்றும் கூறிக்கொண்டேதான் இருக்கிறோம் இருக்கிறோம். நமது பாரம்பரியமும் வளர்ந்து கொண்டே உள்ளது. வளர்ப்போம், பாதுகாப்போம். பூஜ்ஜியத்தில் ராஜ்யம் ஆள்பவன் தமிழன். திருவாசகத்தை படிக்க படிக்க பக்தி கொள்ளும், படித்த பின்பு பித்து கொள்ளும். அதுபோல பசுமையும் பாரம்பரியமும் நம்மை அழகுபடுத்தும், அரண் காக்கும், ஆட்சி கொள்ளும். முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த நமது தாய்நாட்டில் பாரம்பரிய உணவாக கூழ், களி, இட்டலி, வடை, சுண்டல், சர்க்கரை பொங்கல், துவையல் என்று சொன்னாலும் வாய்மணக்கும், தொட்டாலும் கைமணக்கும் அல்லவா? ஆகவே தொடாதே, தொடாதே, துரித உணவை தொடாதே. தமிழ்நாட்டிலே பாரம்பரியமான விளையாட்டில் ஆண்களும் பெண்களும் போட்டிக்கு போட்டியாக இருந்துள்ளார்கள். கபடி ஆட்டமும் கயிறாட்டமும் கல்லாட்டமும் சில்லாட்டமும் நொண்டியாட்டமும் கிட்டியாட்டமும் இடியும் மின்னலுமாய் எதுகை மோனையுமாய் அந்தி வானத்தை ஆட வைத்த நம் தமிழர்கள் தானே. தொடரட்டும் பாரம்பரிய விளையாட்டு. சங்க தமிழும் இங்கேதான், பாரதியும் இங்கேதான், காப்பிய தலைவி கண்ணகியும் இங்கேதான், வயதான தமிழ் பாட்டும் இங்கேதான், ஈரடி எழுதிய வள்ளுவனும் இங்கேதான், ராமாயணமும் மகாபாரதம் கதை கேட்பதும் இங்கேதான். இத்தனையும் கேட்ட நமக்கு தினைமாவிட இனிக்கும் அல்லவா தேமாவும் புளிமாவும். கடலிலே நீரை கண்டோம், தண்ணீரிலே குளிர்ச்சியை கண்டோம், நெருப்பினிலே சூட்டை கண்டோம், காட்டிலே மரங்களை கண்டோம், வயல்களிலே பசுமையை கண்டோம், அத்தனையிலும் பாரம்பரியம் கண்டோம். இனிவரும் காலங்களில் பாரம்பரியத்தை பாதுகாப்போம். தமிழ்நாட்டில் உள்ள ஏழரை கோடி மக்களும் சேரர், சோழர், பாண்டியர்களின் வம்சம்தானே நாம். நமது தாய்மொழி அழிந்துவிட்டால் நமது கலாச்சாரமும் பாரம்பரியமும் அழிந்துவிடும். ஆகவே நமது தாய்மொழியை காப்போம், நமது நமது தாய்மண்ணை காப்போம், நெகிழியை தவிர்ப்போம். தாய் நன்றி, வணக்கம்.